ஸோ இந்த 3 கிரகங்கள் உடம்பு ரீதியாக என்ன பிரச்சனைகளை எடுத்துகிட்டு வரும் பார்த்தீங்கன்னா, சனி 8ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணணும்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதே போல் வாயுக்களை அதிகப்படுத்திய உணவுகளை நம்ம வந்து தவிர்க்கணும். சனி இருக்கிறதால வாதத்தை ஏற்படுத்தக்கூடும், முட்டி வலியை வந்து ஏற்படுத்தக்கூடும். எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களோட சேர்க்கையை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணிகிட்டே வரோம். இந்த பகுதியில் என்ன பார்க்கலாம்னா, துலாம் லக்னம் சுவாதி நட்சத்திரம் போயிட்டு இருக்கு. இந்த ஜாதகக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல வந்து செவ்வாய் சனி சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் சேர்க்கையால் என்னென்ன பிரச்சனைகளை அவங்க மருத்துவ ரீதியாக ஃபேஸ் பண்ணுறாங்க அந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து துலாம் அதோட தன்மைகள் எப்படி இருக்குன்னா சமநிலையில் இருக்கும். தராசு இல்லையா, எதையுமே வந்து அவங்க எப்படி அனலைஸ் பண்ணுவாங்கன்னா நியூட்ரலாக வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. அந்த சமநிலையில தான் எப்போவுமே இருக்கும் துலாம் அந்த ராசிக்காரர்கள். அதே போல் இந்த துலாம் வந்து லக்னமாக இருக்குது. அதோட அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துல அதுவே லக்னாதிபதியாக போய் உட்கார்றதால என்ன ஆகுனா 8ல் சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். எப்படின்னா திடீர்னு ஏதாவது அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், தன லாபங்கள் ஏற்படும். அதே போல் எதிர்பாராத நிறைய விஷயங்கள் நன்மையாக நடக்கும். ஆனால் 8ஆம் இடம்ங்கிறது வந்து எதுனா தீரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்காது. அப்படிதான் தோன்றினாலும் தீராத பிரச்சனையாக மாறும், தீராத நோயாக மாறும். வம்பு, வழக்கு, அதை விபத்து, கண்டம், இது எல்லாமே வந்து 8ஆம் இடம். இப்போ 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால நம்ம உடம்பு ரீதியாக என்னன்னா சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனு, யூரினரி ட்ராக்டில் வந்து ஏதாவது அடைப்புகள் வந்து ஏற்படலாம். கிட்னியில் வந்து ஸ்டோன் ஏற்படும். கிட்னியோட ஃபங்க்ஷனே பார்த்தீங்கன்னா பிளட் பியூரிஃபிகேஷன் தான். அப்போ பிளட் வந்து இம்பியூராக இருக்கும். 8வதுல சுக்கிரன் இருக்கும்போது ஹார்மோன் இம்பேலன்ஸ் பிரச்சனைகள் வரும். இது மாதிரி 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதால இத்தனை விஷயங்கள் ஏற்படும். அதே போல் செவ்வாய், அதாவது 7ஆம் அதிபதி தான் செவ்வாய், அவங்க வந்து 8ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ என்ன ஆகுனா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா 7ஆம் பாவகங்கிறது திருமண உறவை வந்து குறிக்கும், நண்பர்களையும் குறிக்கும். அப்போது ஒன்று கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படலாம், சவாலான சந்தர்ப்பங்களை அவங்க சந்திக்க வேண்டியிருக்கும், நண்பர்களோட கருத்து முரண்பாடு ஏற்படலாம். இது எல்லாமே வந்து அந்த 7ஆம் இடமான செவ்வாய் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதால வரக்கூடிய பிரச்சனைகள்.
அடுத்தது வந்து சனி 8ஆம் இடத்துல இருக்காங்களே, சனி வந்து 4, 5 அந்த கட்டத்துக்குள்ளேயே அந்த சனி 8ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ இவங்க 4, 5 தொடர்புடைய சனி அப்படி இருக்கிறதால என்ன விஷயங்கள் அவங்க நடக்கும்னா, சொந்த முயற்சியால் அவங்க சொத்துக்கள் வந்து சேர்ப்பாங்க. யாரோட உதவி இல்லாமல் கஷ்டப்பட்டு, அதாவது கடுமையான போராட்டங்களுக்கு பிறகுதான் மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு காத்திருக்கும். ஸோ இந்த 3 கிரகங்கள் உடம்பு ரீதியாக என்ன பிரச்சனைகளை எடுத்துகிட்டு வரும் பார்த்தீங்கன்னா, சனி வந்து வாத பிரச்சனைகளை கொண்டு வரும் 8ஆம் இடத்துல இருக்கும்போது. அப்போ வாதம் பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்தையும் இது சில நேரங்களை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், அப்போ அது சார்ந்த உணவுகள் எடுக்காமல் இருக்கிறதால அது சார்ந்த பிரச்சனைகள் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். அப்போ வாதத்தை உண்டாக்கக்கூடிய உணவுகள், அதாவது உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பயிறு வகைகள், இது எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறதால இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸு, சிறுநீரக பிரச்சனைகள், அப்போ அதுக்கேற்ற உணவுகள் எதுனா சிறுநீரகத்தை ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய உணவுகள் என்னென்னா நீர் காய்கறிகள், வெள்ளரிக்காய், தர்பூசணி, பீர்க்கங்காய், மஞ்சள் பூசணி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்னியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். சில டைம் வந்து கோவக்காய் கூட பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதால என்ன பிரச்சனை ஆகும்னா உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாகவே இருக்கும். பிபி பிரச்சனைகள் இருக்கும், ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். இது மாதிரி செவ்வாய்க்கு வரக்கூடிய 8ஆம் இடத்துல சந்திப்பார்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை. இப்போ 3 கிரகங்களும் இப்படி சேர்ந்து இயங்குறதால நம்ம எதுலெல்லாம் உணவுல வந்து கவனமாக இருக்கும். உணவுல வந்து நம்ம அதிகப்படியான காரம், மசாலா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் செவ்வாய் ஆல்ரெடி அது வந்து ஒரு நெருப்பு கிரகம் தான். இன்னும் அந்த மிளகாய் சாதம், மிளகாய் தூள் அதிகமாக உணவுல எடுத்துக்கிறது, இது மாதிரி நம்ம பண்ணோம்னா அந்த உஷ்ணத்தை அதிகப்படுத்தி அதுக்கேற்ற நோய்களை கொண்டு வந்துடும். ஏன்னா பைல்ஸ் வரலாம், மலச்சிக்கல் அதிகமாக இருக்கும். ஏன்னா உடம்பு உஷ்ணமானாவே மோஷன் வந்து சரியாக போகாது, அப்போ இறுகி தான் போகும். அப்போ மலச்சிக்கல் உடம்புல இருந்துச்சுன்னா அதுதான் எல்லா நோய்களுக்கும் கேட்வே மாதிரி மற்ற நோய்கள் ஒன்று ஒன்றா வரத்துக்கு காரணம் அமைஞ்சிடும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கவனமாக இருக்கும். இந்த துலாம் லக்னத்திலேருந்து 8ஆம் இடத்துல இந்த செவ்வாய் சுக்கிரன் சனி சேர்க்கும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தும்னா இந்த sexual transmitted disease, AIDS, syphilis, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு இந்த கிரக அமைப்பு காரணமாக ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டயபிட்டிஸ் வரும். அடுத்தது வந்து போன் ஃப்ராக்சர் ஆகும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது வந்து விபத்து, கண்டங்கிறதால நம்ம வந்து பயணங்களில் வந்து கவனமாக இருக்கும். இதுக்கு எளிமையான பரிகாரம் என்னென்னா, சனி 8ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணணும்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதே போல் வாயுக்களை அதிகப்படுத்திய உணவுகளை நம்ம வந்து தவிர்க்கணும்.
செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிற திருஷ்டி சுற்றி போடணும். மிக முக்கியமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் திருஷ்டி சுற்றி போடுறது அதையும் வந்து சிறந்த பரிகாரமாக அமையும். சுக்கிரன் 8ல் இருக்கிறதால சில ஊர்களுக்கு போகக்கூடாது. மிக முக்கியமாக காஞ்சிபுரம், திருவனந்தபுரம், தஞ்சாவூர் இந்த மாதிரி ஊர்களுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. இப்போது அந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா வேற வழியில் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரியான சிம்பிளான பரிகாரங்கள் கூட நம்ம இந்த கிரக அமைப்போட பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் உணவுகளில் வந்து நீர் சத்துள்ள உணவுகள், அதிகப்படியாக நீர் குடிக்கணும். காலையில் வந்து வெறும் வயிற்றுல ஒரு 1.5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். முதல்ல 1.5 லிட்டர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் முதல்ல ஒரு அரை லிட்டர்லேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம். இது எதுக்கு பயன்பண்ணால் செவ்வாயோட கிரகத்தோட உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சுக்கிரன் வந்து பலப்படுத்த நெய்யை வந்து பயன்படுத்தலாம். நெய்யை வந்து உருக்கிட்டு மதிய நேரத்தில் முதல்ல ஒரு கைப்பிடி நெய் சாதம் சாப்பிட்டு மற்ற உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த சுக்கிரன் பலத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிடும். மூன்றாவதாக அந்த சனியோட பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கிறத தடுக்கிறதுக்கு உணவுல வந்து எள்ளு, கொள்ளு, உளுந்து இது மூணுமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி 8ஆம் இடத்துல இருக்கிறதால புளிப்பை வந்து சுவையாக நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அப்போ புளிப்புக்கு பதிலாக எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளி, இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த புளியை வந்து அதிகமாக எடுத்துக்கூடாது. சனி 8ல் இருக்கிறதால என்னென்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும்னா, நேரம் தவறாமை, கரெக்ட் டைமுக்கு நம்ம வந்து போகணும். ஒரு விஷயத்தை கமிட்மெண்ட் கொடுத்தா அதை கரெக்டாக நம்ம செய்யணும். அப்படி கமிட்மெண்ட் வந்து கொடுத்தா செய்ய முடியாதுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யாருக்கிட்டையும் வந்து கமிட்மெண்ட்டே கொடுக்கக்கூடாது. இந்த 8ஆம் இடத்துல சனி இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து தடையாக மாறும். அதனால அந்த மாதிரி நம்ம கொடுக்கக்கூடாது. கையில் வந்து வாட்ச் கட்டாமல் இருக்கிறதும் ஒரு சிறந்த பரிகாரமே சொல்கிறாங்க. 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ரொம்ப சூப்பராகவே அதுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆயில் ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது. ஏன்னா கொழுப்புகள் வந்து அதிகமாக நம்ம உடம்புல சேர்ந்து சுக்கிரனோட அந்த 8ஆம் இடத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணிவிடும். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஆயில் ஐட்டம்ஸ் எடுக்கும்போது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வறுத்தது, பொரிச்சது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தா இந்த 8ஆம் இடத்தை சுக்கிரன் இருந்து அதை ஆக்டிவேட் பண்ணி விடுறாரு. ஸோ அவங்க அதெல்லாம் சாப்பிட்டு அதுக்கேற்ற மாதிரி நோய்கள் வந்து வருது. அப்போது நம்ம இதிலெல்லாம் வந்து கவனமாக இருந்து செயல்படணும், நல்லது. அதே போல் யோகாவும் பண்ணணும். ஏன்னா சனி வந்து 8ஆம் இடத்துல இருக்கும்போது யோகா வந்து ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். அவங்க என்ன மாதிரி யோகா பண்ணலான்னு பார்த்தோம்னா, இந்த வந்து செவ்வாய் வந்து உஷ்ணத்தை அதிகப்படுத்தி இந்த ரத்த ஓட்டத்தை வந்து பிரச்சனைக்குரிய விஷயங்களை செய்யறதால அதுக்கேற்ற யோகா வந்து என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணலாம். பத்மாசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதால வாதத்தை ஏற்படுத்தக்கூடும், முட்டி வலியை வந்து ஏற்படுத்தக்கூடும். அப்போ அதுக்கேற்ற முத்திரைகள், யோகா ரொம்ப நல்லது. அதுக்கேற்ற மிகச்சிறந்த யோகா வந்து வஜ்ராசனம். வஜ்ராசனம் வந்து நம்ம சாப்பிட்ட பிறகு கூட பண்ணக்கூடிய மிக அற்புதமான ஆசனம் வஜ்ராசனம். இதெல்லாம் தகுந்த யோகா ஆசிரியர்கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலனை வந்து நீங்கள் கொடுக்க முடியும். ஏன்னா இந்த மாதிரி கிரக அமைப்பில் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம எளிமையாக உணவு மூலமாகவே இந்த யோகா மூலமே நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்க முடியும். அந்த கண்டிஷனை பொறுத்து சில பேருக்கு வந்து ரொம்ப அதிகமான பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக மருந்துகள் எடுத்து தான் ஆகணும். எடுத்துட்டு இந்த மாதிரி உணவுகள், முத்திரைகள் வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் முத்திரைகளை பார்த்தோம்னா பிருத்திவி முத்திரையும் இந்த ஞான முத்திரையும் இந்த கிரக அமைப்பு சேர்க்கைகளை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா யூஸாக இருக்கும். பிருத்திவி முத்திரை வந்து இப்படிதான், இதுதான் பிருத்திவி முத்திரை. இந்த பிருத்திவி முத்திரை பண்ணும்போது நிலம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உடம்புல சரியாகும். நிலம் சார்ந்தது பார்த்தோம்னா செவ்வாயில 8ல் இருக்கும்போது நிலம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு ஏற்படும். அவங்க சொத்து வந்து விற்காமல் இருக்கலாம், ஏதாவது ஒரு தடைகள் வந்து இருக்கும். அதுக்கு பிருத்திவி முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே போல் மன தெளிவு இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா 8ஆம் இடமே வந்து பிரச்சனைக்குரிய ஒரு ஸ்தானம். அவங்களுக்கு வந்து மனக்குழப்பங்கள், மன பிரச்சனைகள், மன சஞ்சலங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஞான முத்திரை ரொம்ப நல்லா சிறந்த பலனை கொடுக்கும். இதுதான் ஞான முத்திரை செயல்முறை விளக்கம். இந்த முத்திரைகள் வந்து காலை உள்ள ஒன்று, மாலையில் ஒன்று செய்யலாம். ஒரு 20 நிமிஷம் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி உணவு ரீதியாக நம்ம வந்து இதை வந்து கிரக அமைப்புகள் இருக்குதான் நம்ம பார்த்து இதை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாகவே இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.